Hi everyone, welcome to our channel. Group ஃபோர்க்கான free test batch பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ குரூப் ஃபோர்க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் என்ன ஜாயின் ஆகுது இருக்கீங்க, ஜாயின் ஆகணும் அப்படின்னா Telegram channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணிவிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க. Telegram சேனலில் தான் இந்த ஃப்ரீ டெஸ்ட் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ Telegramல போய் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூலுமே இருக்கும். ஸோ அதை செக் பண்ணி எந்தெந்த டேட்டுக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படிங்கிறத அதுக்கான போர்ஷனை செக் பண்ணிவிட்டு படிச்சுட்டு வந்துடுங்க. ஓகேவா? சரி, ஓகே. அதே போல் உங்களுக்கு school books and free materials இதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம APP LINK கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் மெட்டீரியல்ஸில் போய் நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம Telegram சேனலில் ஜாயின் ஆகாத இருக்கவங்க ஜாயின் ஆகிக்கோங்க ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கு. அண்ட் then உங்களுக்கு ஃப்ரீயாக மெட்டீரியல்ஸ் வேணால் ஆப்பை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. அதே போல் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே, ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து தமிழில் இயல் four new and old தமிழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் மறக்காமல் எயிட்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் வாகனத்தில் நிறுத்தப்படுவேன், எல்லா கோளிலும் ஏற்றப்படுவேன், இளைஞர் கூட்டம் என்னை ஏந்தி நிற்பர் என்று வைரமுத்து எதை தெரிவிக்கிறார்? Answer option B Tamil. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு வரதராசனார். மாட்சி என்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்பு பெயர். ஒளிப்படி இயந்திரம் பொதுவாக டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. Answer option B xerox. Next match it கேட்டிருக்காங்க. அக்னி சிறகுகள் இது யாருடைய நூல்? அப்துல் கலாம். அப்துல் கலாம் தான் வந்து பார்த்திங்கன்னா மிசைன் இந்தியா, இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள் இந்த நூல் எல்லாமே எழுதியிருப்பார். அடுத்து மின்மினி. மின்மினி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிஷா நடராஜன். ஏன் எதற்கு எப்படி இது சுஜாதா. இளைய கலாம் அப்படின்னு போற்றப்படுபவர் மயில்சாமி அண்ணாதுரை. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D three four one two. Yes, கரெக்டாக இருக்குது ஆப்ஷன் டி. தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஊரக திறனாய்வு தேர்வு. கவிஞர் வைரமுத்து எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தேனி. பொறுத்துக. கண்டுபிடிப்பாளர்களை கேட்டிருக்காங்க, கவனிங்க. ஒளிப்படி இயந்திரம். ஒளிப்படி இயந்திரம் அப்படின்னா செஸ்டர் கார்ல்சன். அடுத்து தொலைநகல் இயந்திரம். தொலைநகல் இயந்திரம் அப்படின்னா ஹாங் மாக்னஸ்கி. தானியங்கி பனை இயந்திரம் இது ஜான் ஹெப்பர்டுபாரன். அட்டை தேய்ப்பி இயந்திரம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்ரியன் ஆஸ்பில்டு. ஸோ அப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஆப்ஷன் என்னன்னா option C four one two three. தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பியம் எழுத்து சொல், பொருள் என மூவதிகாரங்களை உடையது. கரெக்டு. பொருளதிகாரம் வாழ்வியல் இலக்கிய கோட்பாடுகளை விளக்குகிறது. Correct. So group four batch ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை பார்த்துருப்போம். வளரும் சிறகுகள் கோர்ஸில் இருக்கவங்களுக்குலாம் இது தெரியும். ஸோ இதை பற்றி தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோமா? அடுத்து எழுத்து சொல் அதிகாரங்களில் மொழி இலக்கணங்களை விளக்குகிறது. இதுவும் கரெக்டு. இந்நூலின் இயல்கள் முப்பத்தி மூணு. இதுதான் தவறு. ஏன்னா தொல்காப்பியத்தில் எழுத்து சொல் பொருள் மொத்தம் மூன்று அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்குமே ஒன்பது ஒன்பது இயல்கள் இருக்குது. அப்போது மொத்த இயல்கள் என்ன? மூணு இன்ட்டு ஒன்பது இருபத்தி ஏழு இயல்கள் தான் இருக்குது. ஸோ அப்போது இது தவறு, ஆப்ஷன் டி. கே சிவன் பற்றிய சரியான தகவல்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இஸ்ரோவின் ஒன்பதாவது தலைவர். சரி. இப்பதவியை ஏற்ற முதல் தமிழர் இவர் தான். இதுவும் ஆப்வியஸ்லி ரைட். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மைய இயக்குநராக இருந்தார். இதுவும் கரெக்டு தான். அவரது சொந்த ஊர் நாகர்கோவில் பக்கத்தில் உள்ள வல்லங்குமாரவிளை அப்படின்னு அப்படிங்கிற சிற்றூர்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் correct. So answer is option D, அனைத்தும் சரி. காமராசர் காலத்தில் நிலச்சீர்திருத்தம் தொடர்பான சரியான கூற்றினை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் பாருங்க, நில உச்சவரம்பு முப்பது ஏக்கர் என குறைக்கப்பட்டது. கரெக்டு. நில முதலாளிகளிடமிருந்து உபரி நிலங்கள் பெறப்பட்டு நிலம் அல்லாதோருக்கு பிரித்தளிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் கரெக்டு. அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு. பிற மொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பர்மிஷன்ங்கிறது இங்கிலீஷ். பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னாங்க. இதுவும் கரெக்டு கிடையாது. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள், இதுதான் கரெக்டு. பெற்றோரிடம் பர்மிஷன் வந்துச்சு, அப்போ இதுவும் கிடையாது. Answer option C. Next, தொழில் பெயர் தொழில் பெயர் பற்றிய சரியானவற்றை காண்க. கவனிங்க, தன்மையிடத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை. காலம் காட்டாது, இது கரெக்டு. மூவிடங்களில் வரும், வராது. ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஆன்சர் is option B, ரெண்டு மட்டும் சரி. அடுத்து வந்து பாருங்க, இலக்கணம் தான் கேட்டிருக்காங்க, பார்த்தரலாமா? வந்த அப்படின்னா பெயரெச்சம், வருதல் அல் வந்திருக்கு தொழிற்பெயர், வந்தான் முடிஞ்சிருச்சு வினைமுற்று, வாய்ப்பவளம் உருவகம். அப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஆப்ஷன் என்ன? B three four two one. சரியான தரவுகள் எவை? ஆளறி சோதனை கருவி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாமா? ஸோ கவனிங்க, இக்கருவி மனிதனின் முகம், விழித்திரை, கைரேகை ஆகியவற்றில் ஒன்றையோ அனைத்தையோ பதிவு செய்யும். கரெக்டு. ஒரு முறை பதிவு செய்தால் மீண்டும் ஆளறிய பயன்படுகிறது. கரெக்ட். ஆதார் அட்டை பெற நமது ஒளிப்படத்தை மட்டும் பதிவு செய்கிறோம். இல்லை, இது தவறு. இக்கருவி வருகை பதிவு அல்லது வெளியேறுகை பதிவு இரண்டுக்கும் பயன்படுகிறது. சரி. ஸோ அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று, ரெண்டு மற்றும் நாலு. சரியான கூற்றை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். கரெக்டு. மெய்கண்டான் புத்தகச்சாலை சென்று லெனின் கரிபால்டி வாழ்க்கை வரலாற்றை படித்தார். இதுவும் சரி, ஓல்டு புக்கில் இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு சரி. ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனொடு நாவே. இவ்வடிகளில் அதனொடு என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி தொடுதல் உணர்வை குறிக்குது. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. சந்திராயன் ஒன் மற்றும் சந்திராயன் டூ திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? Answer option D Mylswamy Annadurai அவர்கள். உங்களுக்கான கொஸ்டின், மங்கள்யான் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றியவர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் தான், எல்லாத்துக்குமே தெரியும். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றது. சென்றதுன்னா வரும், சென்றால் அப்படின்னு வரணும். ஸோ அப்போ ஆன்சர் பி கரெக்டாக இருக்குது பாருங்கள். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றால், சென்றார்கள், சென்றார்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பன்மை எல்லாமே. ஓகேவா? அடுத்து மேட்ச் it பொறுத்துக. பண்பும் அன்பும். ஸோ உம் உம் அப்படின்னு வந்துச்சுன்னா, அதாவது உம்மை தொகையும் உம் அப்படிங்கிறதுல தான் வரும், எண்ணுமையும் உம் அப்படிங்கிறது தான் வரும். முற்றுமைனா ஒரு உம் வந்துச்சுன்னா அது முற்றுமை, எண்ணுமைனா ரெண்டு உம் வரணும். ஆனால் உம்மை தொகைக்கும் எண்ணுமைக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? எண்ணுமை அப்படின்னா உம்மை வெளிப்படையாக வெளிப்படுத்தி வந்துடும். இப்போ பண்பும் அன்பும், ஃபார் எக்ஸாம்பிள் பண்பும் அன்புங்கிறது எண்ணுமை தான். ஏன்னா உம்முங்கிறத ரெண்டு இடத்துலையும் வெளிப்படுத்தி வந்துருச்சு. இதுவே இரவு பகல் அப்படின்னு மட்டும் வந்திருந்தது, ஆனால் சொல்லும் போது இரவும் பகலும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் உம்மை தொகை. அந்த உம் வெளிப்படுத்தாத இரவும் பகலும்னு வந்திருந்தா அதை எண்ணுமையா நீங்கள் எடுக்கணும். அந்த உம்மை வெளிப்படுத்தாத வந்துரு இரவு பகல்னு மட்டும் வந்திருந்தா அதை உம்மை தொகைக்கு நீங்கள் எடுக்கணும். ஸோ அதை விரித்து எழுதும் போது உம் சவுண்டை கொடுத்துச்சுன்னா அது உம்மை தொகை, அதை விரித்தே எழுதியிருந்தாங்கன்னா அது எண்ணுமை. புரிஞ்சுதா? இப்போ சொன்னோர், அர், ஓர் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்துட்டு என்னது? வினையால் அணையும் பெயர். பொருத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முன்னிலை பன்மை வினை முற்று. இழந்த ஆ பெயரெச்சம். அப்போ answer option D two three four one. Kamarajar ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஐந்தாண்டு திட்டங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹா மாக்னஸ்கி. சாக்லேட்டுகளை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து கிடைத்தது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தானியங்கி பண இயந்திரம். அது போ அதிலிருந்து அவருக்கு ஐடியா கிடைச்சிருக்கும். நன்று என்னும் பண்பு பெயர் டேஸ் என பிரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நல்கூட்டல் ரூ அப்படின்னு சொல்லி பிரியும். கவிஞர் வைரமுத்து இந்திய அரசின் உயர்ந்த விருதுகளில் ஒன்றான எந்த விருதினை பெற்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option C Padma Bhushan. Xerography என்ற கிரேக்க சொல்லின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலர் எழுத்து முறை. விக்ரம் சாராபாய் பற்றிய தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கவனிங்க, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். கரெக்டு. அவர் ஏவிய முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா. கரெக்டு. இவரின் முயற்சியால் தான் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. கரெக்டு. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் பெங்களூருவில் செயல்பட்டு வருகிறது. இதுதான் தவறு. ஏன்னா இது எங்கே இருக்கு? திருவனந்தபுரத்தில் இருக்கு. ஸோ அப்போ இது வந்து தவறானது. ஸோ அப்போ ஆன்சர் is option D. அடுத்து பாருங்கள், மேட்ச் ஷீட் கேட்டிருக்காங்க. விலான்ச் வெஹிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ லான்ச் வெஹிக்கல் அப்படின்னா என்னது? ஸோ அப்போ இதுக்கு என்ன வரும்னா ஏவு ஊர்தி. மிசைல் we வராது. மிசைல் அப்படின்னா ஏவுகணை. டவுன்லோட் பதிவிறக்கம், எலக்ட்ரானிக்ஸ் மின்னணுவியல். So answer option B four one three two. Gamma fax என்பது ஆன்சர் ஆப்ஷன் பி தொலைநகல் இயந்திரம். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் பி பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான். கங்கையில் மூழ்கிட்டா மட்டும் காக்கை அன்னம் ஆகுமா? கிடையாது. தேருது தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலை பள்ளி என்பதை நோக்கமாக கொண்ட முதலமைச்சர் யார்? இதை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ காமராஜர். தொடக்கப்பள்ளி ஒரு மைல் தூரத்தில், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுநிலைப்பள்ளி மூணு மைல் தூரத்தில், உயர்மல்லி உயர்நிலை பள்ளியை அஞ்சு மைல் தூரத்தில் அமைச்சார். அடுத்து கவனிங்க, மேட்சிட் தான். ஒளிப்படி இயந்திரம் இது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து தொலைநகல் இயந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அட்டை தேய்ப்பு இயந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அப்போது இதுக்கு பொருந்தக்கூடிய ஆப்ஷன் என்ன? Option B three two one. தமது அறிவியல் பட்டறிவை கையருகே நிலா என்ற நூலாக வடித்த அறிவியலாளர் யார்? இளையக்கலாம் அப்படின்னு அழைக்கப்பட்ட answer option C Mylswamy Annadurai. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடரச் சொல் தெரிதல் வல்லார் அகத்து இக்குறள் பயின்று வரும் அதிகாரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி அவையறிதல். கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள் தொடைநயம் அறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கவனிங்க, அடிமோனை இப்படி வந்துச்சுன்னா சீர்மோனை, இப்படி வந்துச்சுன்னா அது அடிமோனை. ஆப்ஷன் டி அடிமோனை. ஓகேவா? வேற எதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுகையோ இயைபோ கிடையாது. என் மாமா வந்தது என்பது இது என்னது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திணைவலு. என் மாமா வந்தது அப்படிங்கிறது திணைவலு. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ங்க ப்ரீவியஸ் இயரில். ஆன்சர் ஆப்ஷன் பி மூவா. வினையாளனையும் பெயர் பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. கவனிங்க, தொழில் பெயருக்கு சாரி தொழில் செய்பவருக்கு பெயராய் வரும். கரெக்டு. படற்கை இடத்தில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தவறு. முக்காலத்தையும் காட்டும் வினையாளனின் பெயர், இது கரெக்டு தான். அப்போது ஒன்றும் தேர்டு தான் சரி. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று. தற்கால அட்டை பயன்படுத்தும் இயந்திரங்களில் ஸ்விப்பிங் மெஷின் வணிக பரிமாற்றத்திற்கு டேஸ் என்ற பகுதி பயன்படுத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி சில்லு.
செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை மக்களுக்கு எப்படி பயன்படுத்தலாம் என சிந்தித்தவர் யா எவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option A Vikram Sarabhai. காமராஜரை பற்றி தவறானவற்றை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது? தனது ஆறு வயதில் வந்தே மாதரம் என்று சுவரொட்டியில் எழுதப்பட்டிருந்ததை கண்டார். கரெக்டு. அடுத்து வந்து பாருங்க. ஓ, தவறானது கேட்டிருக்காங்கல்ல, இது தவறு தான். தன்னோட ஆறு வயதில் வந்தே மாதரம் என்று சுவரொட்டியில் எழுதப்பட்டிருந்ததை கண்டார் அப்படிங்கிறது தவறு. நம்மக்கிட்ட தவறு தான் கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டு வயதிலேயே பள்ளிக்கு செல்ல இயலாத நிலை ஏற்பட்டது. ஆமாம், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார்ல, இது வந்து சரியானது. காந்தியை காமராஜர் தம் அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார். ஸோ இதுவும் தவறானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுவும் தவறு தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மூணு நாலு தவறு. ஓகேவா? மின்னணு மு புகைப்பட ஆய்வுகளுக்கு செஸ்டர் கார்ல்சன் பயன்படுத்திய இடம்? ஆன்சர் ஆப்ஷன் பி சமையலறை. இஸ்ரோவின் இரண்டாவது பெண் தலைவர் யார்? Answer option D Valarmathi. ஓகேவா? இணையத்தில் இது இல்லையெனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை. எவரின் வாசகம் இது? Answer option B Tim Tim Berners Lee. இவர் தான் சொல்லியிருப்பாரு. Very important question. இந்தியாவில் இணையம் மூலமாக ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் முறை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பாக்ஸ் கண்டென்ட்ல கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஒரு எந்திர ஊர்தி இயற்றமின் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Seevaka Chintamani. Kamarajar காலத்தில் டேஸ் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி கட்டாய கல்வி. இலக்கண முறைப்படி குற்றமில்லாது பேசுவதும் எழுதுவதும் டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வளாநிலை. இலக்கண முறைப்படி குற்றமில்லாது பேசுவதும் எழுதுவதும் என்னன்னா வளாநிலை. இணைய உலகின் மற்றொரு பாய்ச்சலாக கருதப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் டி இணைய வணிகம். புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி. ஆ, இந்த லைன் வந்துட்டாலே சரி, நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் என்னது? ஆப்ஷன் பி புறநானூறுன்னு. பின்வருவோருள் எவர் பள்ளி கல்வியை தமிழ் வழியில் பெறாத சாதனையாளர்? Answer option B Sundar Pichai. So இவங்க எல்லாமே தமிழ் வழியில் பயின்றவங்க தான். எந்த ஆண்டு இணையம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்தது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக காமராஜர் எத்தனை ஆண்டுகள் இருந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பனிரெண்டு. எந்த படைப்பிற்காக வைரமுத்துவுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? Answer option D Kallikattu Ithikasam. Very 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 important. அடுத்து வந்து பாருங்க, ஓ என் சமகால தோழர்களே கவிதை இடம்பெற்ற வைரமுத்துவின் படைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வைரமுத்து கவிதைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் டிம் பெர்னர்ஸ்லி என்பவரால் உருவாக்கப்பட்ட மிகச்சிறப்பான ஒன்று என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வையக விரிவு வலை. தொல்காப்பியம் கூறும் உற்றறிதல் எவ்வுணர்வை சாரும்? ஆன்சர் ஆப்ஷன் பி உற்றறிதல் அப்படின்னா தொடுதல். அடுத்து வந்து கவனிங்க, காமராஜர் ஆட்சி காலத்தில் தொழில் அமைச்சராக இருந்தவர் யார்? Answer option A R Venkatraman. உணர்ந்தோர் இலக்கணம் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓர் அர் இதுக்கெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லி பார்த்தோம். ஆப்ஷன் சி வினையாளனையும் பெயர். இணைய வணிகம் மைக்கேல் ஆல்ட்ரிச்சால் கண்டுபிடிக்கப்பட்டது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், படு பட்டதெல்லாம் வந்துருச்சுன்னா அது செயற்பாட்டு வினை தொடர்னு யோசிக்கவே தேவையில்ல. யாருடைய பதவி விலகலின் காரணமாக காமராஜர் முதல் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? Answer option D Rajaji. தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு. அடுத்து கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரம் இல்லை எவரின் கவிதை இது? அடிக்கடி கேட்டிருக்காங்க. Answer option C Vairamuthu. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஐ ஐஆர்சிடிசி வசதி அறிமுகம் செய்யப்பட்ட போது சராசரியாக ஒரு நாளைக்கு எத்தனை பயணச்சீட்டுகள் இணைய வழி பதிவு செய்யப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்பது. அடுத்து கவனிங்க, காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option B C Subramanian. அடுத்து வந்து கவனிங்க, கே சிவன் உருவாக்கிய செயலி. Answer option C Sithara. Very very important. உவமை கவிஞர் என அழைக்கப்பட்டவர் யார்? Answer option D Subburathinadasan. So Suratha அப்படின்னு சொல்லுவாங்க சுருக்கி. இந்தியாவின் பிஎஸ்எல்வி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அப்துல் கலாம் வகிக்காத பொறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி இஸ்ரோ தலைவராலாம் அவர் இல்லை, டிஆர்டிஓ விண்வெளி பொறியாளராக இருந்தார், இஸ்ரோ விண்வெளி பொறியாளராக இருந்தார், குடியரசுத் தலைவர் பதினோராவது குடியரசுத் தலைவர், ரைட். ஸோ எல்லாமே இது கரெக்டு தான், ஆனால் இஸ்ரோவோட தலைவராலாம் இல்லை. So answer option C. தானியங்கி பதி பனை இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஜூன் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்து உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? Answer option C Tolkappiyar. Abdul Kalam அவர்களுக்கு அளிக்கப்பட்ட உயரிய விருது எது? Answer option D Bharat Ratna விருது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். மயில்சாமி அண்ணாதுரை எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோவை தான். தவறானது எது? அறிவியல் முன்னேற்றம் கேட்டிருக்காங்க பாருங்க, தவறானது எதுன்னு. மனிதனின் பயண நேரம் குறைந்துள்ளது, கரெக்ட்.
சமையல் எரிவாயு பதிவு செய்வது, மின் கட்டணம் செலுத்துவது, இணையவழி வணிகம், தானியங்கி பண இயந்திரம், இதில் எதுவுமே அறிவியல் முன்னேற்றத்தில் பார்க்கும்போது தவறானது கிடையாது. ஸோ ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் யார் முதலமைச்சராக பதவியேற்பதற்கு காமராஜர் காரணமாக இருந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ குமரசா குமாரசாமி. செய்யுள் என்னும் தொழிற்பெயரின் விகுதி? ஆன்சர் ஆப்ஷன் பி உள். செய்யுள் இதான் விகுதி. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தமிழக அரசின் அப்துல் கலாம் விருது பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வளர்மதி அவர்கள். கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டை ஆரம்பத்தில் டேஸ் தருவதற்கு பயன்படுத்தவே காப்புரிமை தரப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெட்ரோலுக்கு தான். அடுத்து திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உடைமை எனும் பெயரில் அமைந்துள்ளன? அடிக்கடி கேட்ட கொஸ்டின். ஆப்ஷன் சி பத்து. ஃபைனல் கொஸ்டின், ஏவும் திசையில் அம்பை போல் இருந்த இனத்தை மாற்றுங்கள் என்ற பாடலை எழுதியவர்? Answer option A Vairamuthu. Okay guys, மறக்காமல் அவுட் ஆஃப் எயிட்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் குரூப் ஃபோர்க்கான ஹோல் கோர்ஸில் ஜாயின் ஆகணும், அதே போல் தமிழ் டெஸ்ட் சீரியஸில் group two, group T and group ஃபோர்க்கான தமிழ் test சீரியஸில் கம்ப்ளீட்டாக நீங்கள் ஜாயின் ஆகணும் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். ஸோ அது எல்லாமே paid course and paid test series. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக குரூப் ஃபோர்க்கான complete classes, testers, materials all சப்ஜெக்ட்ஸ்க்கும் எனக்கு வேணும், எனக்கு classes school book wise and syllabus wise and testers school book wise, lesson wise and syllabus wise வேணும் அண்ட் மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் குரூப் ஃபோர்க்கான ஹோல் கோர்ஸ் வளரும் சிறகுகளை ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அண்ட் தமிழுக்கு எனக்கு கம்ப்ளீட்டாக group two and group T and group ஃபோர்க்காக இயல் வைஸாக எனக்கு டெஸ்டர்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் வேணும்னா அதுக்கான டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு யூ நீங்கள் உங்களுக்கு குரூப் ஃபோர் கோர்ஸ் வேணும்னா I want to join group four course message பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் சீரியஸ் வேணும்னா I want to join Tamil test series message பண்ணுங்கள். கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டீமில் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க. Thank you.